அது கிறிஸ்துமஸ் ஈவ் இரவு. சிறிய நகரம் முழுவதும் பனி மெதுவாக போர்த்தப்பட்டு அமைதியான வெண்மை மௌனத்தில் மூழ்கியிருந்தது. மின்னும் விளக்குகளாலும் அடுப்பில் வேகும் குக்கீஸின் இனிய வாசனையாலும் நிறைந்த ஒரு சூடான அமர்வறையில் ஒரு சிறுவன் தரையில் அமர்ந்து தனது பரிசுகளை திறந்து கொண்டிருந்தான். சிரிப்பு சத்தம் மென்மையாக ஒலிக்க சுற்றிலும் பரிசு பொட்டல காகிதங்கள் குவிந்து கொண்டிருந்தன. அப்போது அவன் கடைசி பரிசை எடுத்தான். மரத்தின் கீழே ஒளிந்திருந்த சற்று விசித்திரமான வடிவமுள்ள ஒரு பெட்டி. அதை திறந்தவுடன் அவன் முகத்திலிருந்த மகிழ்ச்சி மறைந்தது. அதன் உள்ளே பெரிய கண்களும் சற்றே வளைந்த சிரிப்பும் கொண்ட ஒரு ஓநாய் பொம்மை இருந்தது. அதன் ரோமம் சாம்பல் நிறத்தில் கரடுமுரடாக இருந்தது. அவன் விரும்பும் மென்மையான கரடி பொம்மைகளைப் போல இல்லை. சிறுவன் பின்னோக்கி ஒரு அடி எடுத்தான். அசௌகரியமாக உணர்ந்தான். "எனக்கு இது பிடிக்கவில்லை" என்று சொல்லி அதை ஒதுக்கி வைத்தான். "இது பயமாக இருக்கிறது." அவனுடைய அக்கா அந்த பொம்மையை மெதுவாக எடுத்துக்கொண்டு ஒரு நிமிடம் கவனித்தாள். அதை விட்டு வைக்காமல் அவன் அருகில் அமர்ந்து மென்மையாக கேட்டாள், "இந்த ஓநாய் ஏன் சோகமாக இருக்கிறதுன்னு உனக்கு தெரியுமா?" சிறுவன் தோள் சுருக்கினான். "ஏனென்றால் யாரும் இதை விரும்பவே இல்லை" என்று அவள் சொன்னாள். ஆனால் ஒரு காலத்தில் இதற்கும் ஒரு கதை இருந்தது. அடுப்பில் நெருப்பு மெதுவாக சுடர்விட, வெளியே பனி அமைதியாக விழுந்து கொண்டிருக்க, அவள் அந்த கதையை சொல்லத் தொடங்கினாள். அந்த நகரத்திற்கும் அப்பால் சாடைகளையும் வேலிகளையும் தாண்டி உயரமான பைன் மரங்கள் வானத்தை தொடுமளவுக்கு உயர்ந்திருந்த ஒரு பெரிய காடு இருந்தது. ஒவ்வொரு கிளையிலும் பனி படர்ந்திருந்தது. அந்த காட்டில் விலங்குகள் ஒன்றாக வாழ்ந்தன, வீடுகளை கட்டின, உணவை பகிர்ந்து கொண்டன, குளிர்காலத்திற்கு தயாரானன. ஆனால் மற்ற எல்லோரிடமிருந்தும் விலகி தனியாக வாழ்ந்த ஒரு உயிர் மட்டும் அங்கு இருந்தது. அதுதான் அந்த ஓநாய். அவன் பனியில் தனியாக நடந்தான். அவன் காலடிச் சுவரிகள் ஆழமாக பதிந்து சில நிமிடங்களிலேயே பனியால் நிரம்பப்பட்டன. அவன் சென்ற இடமெல்லாம் கிசுகிசுப்புகள் தொடர்ந்து வந்தன. "கவனமாக இருங்கள், அவனை தவிருங்கள், அவன் ஆபத்தானவன்." முயல் குடும்பங்கள் அவனை பார்த்ததும் தங்கள் குட்டிகளை விரைவாக குழிகளில் அழைத்துச் சென்றன. பறவைகள் மரங்களின் உச்சிக்கு பறந்தன. முள்ளம்பன்றிகள் தங்களைச் சுருட்டிக் கொண்டன. அவன் பசியாக இருக்கிறானா என்று யாரும் கேட்கவில்லை. அவன் குளிரில் நடுங்குகிறானா என்று யாரும் நினைக்கவில்லை. ஆனால் ஓநாய் எல்லாவற்றையும் கவனித்தான்.
இரவில் நிலம் மெதுவாக ஒளிர, காடு முழுவதும் அமைதியாகும்போது அவன் ஒரு பழைய மரத்தின் அடியில் அமர்ந்து காட்டின் வேறு பகுதிகளிலிருந்து வரும் சிரிப்புச் சத்தங்களை கேட்டுக்கொண்டிருப்பான். விலங்குகள் ஒன்றாக உணவருந்துவதையும் கதைகள் சொல்வதையும் கிறிஸ்துமஸுக்காக பைன்கோன்களாலும் பெரிகளாலும் தங்கள் வீடுகளை அலங்கரிப்பதையும் பார்த்தான். அவன் மனதில் பெயரிட முடியாத ஒரு வலி எழுந்தது. தனிமை. பயப்படுத்தப்பட வேண்டும் என்று அவன் ஒருபோதும் தேர்ந்தெடுக்கவில்லை. அவன் ஓநாயாக பிறந்ததுதான் அவன் குற்றம். ஒரு காலை உறைந்திருந்த ஒரு ஓடையின் அருகே நடந்து கொண்டிருக்கும்போது ஒரு சிறிய குரல் அவன் காதில் விழுந்தது. ஒரு சிறிய முள்ளம்பன்றி பனியில் வழுக்கி குளிர்ந்த நீருக்குள் விழாமல் இருக்க முடியாமல் தவித்துக் கொண்டிருந்தது. ஓநாய் அப்படியே உறைந்தான். அவன் அருகே சென்றால் என்ன நடக்கும் என்று அவனுக்கு தெரியும். முள்ளம்பன்றி அலறுவான், மற்றவர்கள் ஓடிவிடுவார்கள், பயம் பரவும். அப்படியிருந்தும் ஓநாய் முன்னேறினான். மிக மெதுவாக, கவனமாக அவன் தன் தலையை தாழ்த்தி நோசால் அந்த முள்ளம்பன்றியை மெதுவாக ஓடையின் விளிம்பிலிருந்து தள்ளினான். முள்ளம்பன்றி நடுங்கினான், ஆனால் கத்தவில்லை. பாதுகாப்பான இடத்தில் வந்ததும் ஆச்சரியத்துடன் ஓநாயை நோக்கி பார்த்தான். என்னை நீ காயப்படுத்தவே இல்லை என்று முள்ளம்பன்றி மெல்ல சொன்னான்.
ஓநாய் தலையசைத்தான். எனக்கு அதில் விருப்பமே இல்லை என்று அமைதியாக பதிலளித்தான். பனி மெதுவாக விழுந்து கொண்டிருக்க அவர்கள் இருவரும் ஒரு நிமிடம் அப்படியே நின்றனர். பின்னர் முள்ளம்பன்றி கேட்டான், உனக்கு பசி இருக்கிறதா? ஓநாய் தயங்கினான். எப்போதும் என்றான். முள்ளம்பன்றி மென்மையாக சிரித்தான். அப்படியானால் என்னுடன் வா. அவன் வாழ்க்கையில் முதன் முறையாக ஓநாய் பயத்தினாலோ பசியினாலோ அல்லாமல் நம்பிக்கையால் ஒருவரை பின்தொடர்ந்தான். முள்ளம்பன்றி அவனை ஒரு சிறிய வெளிப்பகுதிக்கு கொண்டு சென்றான். அங்கு இலைகளும் பனியும் கீழே காய்கறிகள் சேமித்து வைக்கப்பட்டிருந்தன. கேரட், காளான், வேர் வகைகள், மூலிகைகள் அனைத்தும் மண்ணின் மணம் கலந்த வாசனையுடன் இருந்தன. ஓநாய் குழப்பத்துடன் பார்த்தான். நாங்கள் விலங்குகளை உண்ணமாட்டோம் என்று முள்ளம்பன்றி உறுதியாக சொன்னான். இங்கே இல்லை, இனிமேல் இல்லை, நாங்கள் பகிர்ந்து கொள்வோம். ஓநாய் மெதுவாக உணவைச் சுவைத்தான். அது புதிதாகவும் அறிமுகமில்லாததாகவும் இருந்தது. ஆனால் சூடாகவும் வயிற்றை நிறைக்கும் வகையிலும் இருந்தது. அவன் உள்ளத்தில் ஏதோ ஒன்று மாறியது. மார்பில் அழுத்தியிருந்த ஒரு கனமான கல் அகற்றப்பட்டது போல் அவன் உணர்ந்தான். அந்த செய்தி மெதுவாக பரவியது. ஓநாய் வேட்டையாடவில்லை, ஓநாய் கடிக்கவில்லை, ஓநாய் உணவை பகிர்ந்தான். முதலில் விலங்குகள் தூரத்திலிருந்து பார்த்தன. பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக அருகே வந்தன. ஒரு வாத்து பெரிகளை கொண்டு வந்தது. ஒரு அணில் அவன் மரத்தின் அடியில் பருப்புகளை வைத்து சென்றது. ஒரு மான் அமைதியாக தலையசைத்து சென்றது. கிறிஸ்துவ ஈத் அன்று காடு முழுவதும் வருடாந்திர விருந்துக்காக ஒன்று கூடியது. தீப்பூச்சிகளால் உருவான விளக்குகள் கிளைகளுக்கு நடுவே ஒளிர்ந்தன. பனி அவற்றின் மென்மையான ஒளியை பிரதிபலித்தது. ஒவ்வொருவரும் ஏதாவது ஒன்றை பகிர்ந்து கொள்ள வந்திருந்தனர். ஓநாய் கடைசியாக வந்தான். காடு முழுவதும் அமைதி நிலவியது.
அவன் தானே சமைத்திருந்த சூடான காய்கறி குழம்பை நடுவில் வைத்தான். கேட்டால் விலகிவிடத் தயாராக ஒரு படி பின்னோக்கி நின்றான். ஆனால் யாரும் அவனை அனுப்பவில்லை. முள்ளம்பன்றி முதல் கரண்டியை எடுத்தான். அதன்பின் முயல், அதன்பின் பறவைகள். முகங்களில் சிரிப்புகள் மலர்ந்தன. சிரிப்பு ஒலிகள் பரவின. இங்கேயே இரு என்று யாரோ சொன்னார்கள். அப்படியே ஓநாய் தங்கினான். அந்த இரவில் முதன் முறையாக அவன் மரத்தின் கீழ் தனியாக அமரவில்லை. நண்பர்களுடன் அமர்ந்தான். சுற்றிலும் வெப்பமும் மேலே நட்சத்திரமும் உள்ளத்தில் புதிய உணர்வும் இருந்தது. சேர்ந்திருக்கும் உணர்வு. கதை முடிந்ததும் அக்காவின் குரல் மெதுவாக மங்கியது. அடுப்பில் நெருப்பு சுருங்கியது. சிறுவன் தன் கைகளிலிருந்த ஓநாய் பொம்மையை பார்த்தான். அது இனி பயமாக தோன்றவில்லை. அது தனிமையாக தோன்றியது. அவன் அதை நெஞ்சோடு அணைத்துக் கொண்டான். இது என்னுடன் இருக்கலாமா என்று மெதுவாக கேட்டான். அக்கா சிரித்தாள். வெளியே பனி தொடர்ந்து விழுந்து கொண்டிருந்தது. பயமோ தீர்ப்போ இன்றி உலகத்தை சமமாகவும் மென்மையாகவும் போர்த்திக் கொண்டு அன்பு கிடைத்த அந்த ஓநாய் இறுதியாக வீட்டை அடைந்தது.